நம சிவாய ஓம் சிவாய் நமக என் அன்பு பிள்ளையே நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது உன் மனதில் இருக்கும் வேதனைகளையும் துக்கங்களையும் வருத்தப்பட்டு கொண்டு உன் சிறு சிறு சந்தோஷங்களை தொலைத்துவிட போகிறாயோ என என் மனம் குழம்பி கிடக்கிறது உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி அதில் உன்னை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வைக்க காத்து கண்டு இருக்கிறேன் ஆனால் நீயோ உன்னை ஏமாற்றியவர்களையும் நம்பிக்கை துரோகம் செய்தவர்களையும் நினைத்து வருந்திக்கொண்டு உன் வாழ்க்கையை தொலைத்துவிட பார்க்கிறாய் என் பிள்ளையே உன் அருகில் நான் இருக்கும் போதும் ஏன் மற்றவர்களையும் உன்னை ஏமாற்றியவர்களையும் நினைத்து வருந்துகிறாய் நீ மன வருத்தப்படுவதால் உன் உடல் நிலையும் சரியில்லாமலும் உன் முகத்தில் ஒளி இழந்தும் காணப்படுகிறாய் என் பிள்ளையே நான் சொல்வதை கீழ் உன் வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்படைத்துவிடு அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் நீ வீணாக கவலைப்படாதே எதிர்காலத்தை பற்றிய வீணான பயத்தையும் விட்டுவிடு சந்தோஷமாக இரு நேர்மையும் உண்மையும் அதோடு சேர்த்து பொறுமையும் உன் வாழ்க்கையில் இப்போது இருப்பது போல வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து வா அதோடு நான் கூறும் அறிவுரைகளையும் தைரியங்களையும் நினைவில் வைத்துக்கொண்டு கொண்டு அதன்படி நட நான் நிச்சயம் எந்த ஆபத்தான சூழ்நிலையிலும் நான் கைவிட மாட்டேன் நீ ஆசைப்படுகின்ற எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றத்தான் போகிறேன் அதற்காக நீ சிறிது காலம் காத்திருக்க வேண்டும் மனிதனாய் பிறந்த எல்லோருக்கும் கஷ்டங்களும் கவலைகளும் வருவது இயல்புதான் அதனை கடந்துதான் செல்ல வேண்டுமே தவிர கவலைகளையும் கஷ்டங்களையும் உன் மனதிற்குள் நாற்காலி போட்டு உட்கார வைக்காதே அதை உன்னிடத்தில் இருந்து உதறி தள்ளு கவலைகளும் கஷ்டங்களும் உன்னை கட்டுப்படுத்தாமல் நீ அவைகளை கட்டுப்படுத்தும்படி பார்த்துக்கொள் கஷ்டங்களை நினைத்து நினைத்து வருத்தப்பட்டால் கஷ்டங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டு அவை உன்னை ஆட்கொள்ள தொடங்கிவிடும் உன் வாழ்க்கையில் நீ இழந்த நல்ல மகிழ்ச்சியான காரியங்களும் சந்தோஷமான நேரங்களும் நிறைய இருக்கிறது கஷ்டங்களையே நினைத்து வருத்தப்படுவதை விடு சந்தோஷமாக இரு உனக்கு எந்த துன்பத்தையும் உன் அண்ட அந்த நீ செல்லும் பாதையில் உனக்கான தேடலும் உனக்கான தேவையிலும் தெளிவாயிரு எது ஒன்றிற்காகவும் உன்னை அடமானம் வைக்காதே பிறகு தன்மானம் இழப்பாய் சில நிகழ்வுகள் வாழ்வில் புரியாமல் இருந்தாலும் பிரச்சனை புரியாமல் இருந்தாலும் பிரச்சனை புரிந்தாலும் பிரச்சனை அதனால் எதுவும் புரியவில்லை என்று புரிந்ததை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டும் இருக்காதே தேவைக்காக ஓடும் உலகத்தில் நீ தேடலுக்காக ஓடு காத்திருக்க பழகிக்கொள் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் நிதானம் மிகவும் முக்கியம் மூடி இருப்பவர்களின் முகமூடி கலைய நீ ஏதேனும் செய்ய வேண்டாம் அதை காலமும் நானும் பார்த்து கொள்வோம் எல்லோர் வாழ்விலும் எதிரானவர்கள் நிச்சயம் இருப்பார்கள் அவர்கள் இல்லை என்றால் உன் வாழ்வில் சுவாரஸ்யம் இல்லாமல் போகும் சில நிகழ்வுகளை உன்னால் வேடிக்கை மட்டுமே பார்க்க முடியும் அது உன் தவறல்ல அது உன் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை பற்றி நீ எவ்வளவு யோசித்தாலும் அதில் விடை தெரியாது கேள்விகளே உதிக்கும் காலத்தின் அழைப்பை உதாசீனம் செய்யாது அது எல்லோரையும் அழைக்காது தகுதியற்றவர்களை மட்டும் அழைக்கும் தகுதி உள்ளவர்களாக மாற்ற அழைத்தும் நீ வர மறுத்தால் இழுத்துச் செல்லப்படுவாய் ஏனெனில் போராளிகள் பிறப்பதில்லை உருவாக்கப்படுகிறார்கள் அழுத்தத்தாலும் நெருக்கத்தாலும் சகுனிகள் இருப்பதில்லை இருந்து கொண்டேதான் இருக்கிறார்கள் அமைதியாகவும் அன்பாகவும் எப்பொழுதும் சிரிப்பவர்கள் நெஞ்சில் சில பஞ்சம் மறைந்து கொண்டு இருக்கும் கவனமாக இரு அமைதியாய் இருப்பவர்கள் எல்லோரும் ஏதேனும் அறியாதவர்கள் என்று எண்ணிவிடாதே வெடி பொ வெடிய அமைதியாகத்தான் இருக்கும் போர் நடந்த ஒன்றா நடந்து கொண்டிருக்கும் ஒன்றா இங்கே சில பேரின் மனமே ஒரு யுத்த நம் எண்ணங்களே யுத்தகல வீரர்கள் சில நேரங்களில் நாமே கொல்லப்படுகின்றோம் நம் எண்ணங்களால் மீண்டும் நினைவூட்டுகிறேன் போராளிகள் பிறப்பதில்லை உருவாக்கப்படுகிறார்கள் அழுத்தத்தாலும் நெருக்கத்தாலும் மிகவும் கவனமாக இரு நீ இத்தனை நாட்களாக ஏங்கி தவித்து காத்திருந்தாய் அல்லவா இதோ அந்த நல்ல செய்தி விட்டது மகிழ்ச்சியாகவே கேள் கண்மணி இன்று முதலே இத்தனை நாள் நீ பட்ட அனைத்து துன்பங்களையும் நீ மறந்து விடலாம் எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இருக்கலாம் வெகு நாட்களாக நிறைவேறாத காரியம் இப்போது உனக்கு கைகூடி வரப்போகிறது நீ உன் உயரத்தில் இருந்து விடுபட போகின்றாய் எனவே வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்து விடு உனது வாழ்க்கைக்கு நான் என்று பொறுப்பேற்று விட்டேனோ அன்று முதலே நல்லவை எல்லாவற்றையும் நான் உனக்கு செய்து கொண்டுதான் இருக்கின்றேன் உன் பலமான வாழ்க்கை நானே பாதுகாப்பு உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நீ கேட்டபடியே அமைத்து தருவேன் பொருத்தப்படாமல் பொறுமையாயிற்று கர்ம வினையை இப்பொழுது நீ அனுபவித்து கொண்டு வருகின்றாய் பல இழப்புக்களை நீ பார்த்து விட்டாய் இடத்தில் அவ மரியாதைகளையும் நிறைய அவமானங்களையும் நீ சந்தித்தும் விட்டாய் பல எதிர்ப்புகளை கடந்தும் விட்டாய் நீ கடந்து வந்த கஷ்டங்களைச் சொல்ல வார்த்தைகள் கண்மணி ஆனால் எல்லாவற்றையும் மறந்து போகும் காலம் நிச்சயமாய் இதுதான் நீ நீ சந்திக்க போகும் மகிழ்ச்சியானவற்றை நானே உனக்கு தருகிறேன் மகிழ்ச்சியான தருணங்களில் உன் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் மறந்தே போவாய் ஏனெனில் உன் எதிர்கால வாழ்க்கை நிர்ணயிக்க போவது நான் இனி நான் உன் வாழ்க்கையை தரத்தையே மாற்றி அமைக்க போகின்றேன் பல நல்ல திருப்பங்களை உன் வாழ்க்கையில் நான் கொடுக்க போகிறேன் உனது குடும்பத்தையும் உனது வம்சா வழியை செழித்து வாழ வைக்க போகின்றேன் எத்தனை துன்பங்களை நீ அனுபவித்தாலும் எதையும் வெளிக்காட்டாமல் இருக்கும் உன் நற்குணம் எனக்கு மிகவும் பிடித்து இருக்கிறது பிழையை சிரித்து கொண்டே உன் கண்ணீரை மறைத்து எவ்வளவு நடந்தாலும் எதுவும் நடக்காதது போன்றே நீ நடந்தும் கொள்கிற எத்தனை உயரத்தில் இருந்தாலும் உன்னிடம் கஷ்டம் என்று வருபவரை விட்டு கொடுக்காமல் ஆறுதல் சொல்கிறேன் நீ உடைந்து போயிருக்கும் சமயத்திலுமே கூட மற்றவர்களுக்கு உற்சாகமான வார்த்தைகளை தருகிற இப்பேற்பட்ட குணமுடையது உனக்கு இந்த குணத்திற்காகவே உனக்கு நான் நல்லது செய்வேன் கவலைப்படாதே மற்றவர்கள் பேசுவதையெல்லாம் நினைத்து கலங்கி கொண்டு இருக்காதே அவர்கள் பேசுவதையெல்லாம் புறம் தள்ளி விடு உன் அப்பா நான் கூறுகிறேன் நீ அதிர்ஷ்டம் பிள்ளை மஞ்சளும் மங்களகரமும் சூழ வெற்றிகரமாய் வாழ பிறந்த என் பிள்ளை நீ நீ என்ன செய்தாலும் உன்மேல் கோபம் கொள்ள மாட்டேன் நீ என் செல்ல குழந்தை உனக்கு இன்னும் பக்குவத்தை அளிக்க நான் தோல்வியை அனுமதித்தேன் உனது சிந்தனை இன்றைய காலகட்டத்தை பார்க்கிறது ஆனால் எனது நோக்கமோ உன் நிகழ்காலம் தொடர்பானது நீ அந்த காலத்தில் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக உன்னால் சகித்து கொள்ளக்கூடிய பொறுத்து கொள்ளக்கூடிய வகையில் சிறு சிறு பிரச்சனைகளை தந்து உனக்கு பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கிறேன் இப்போது நீ சந்திக்கும் சோதனைகள் எல்லாம் சாதனைகளாகவும் சந்தோஷங்களாகவும் மாறத்தான் போகிறது இப்போது உன்னால் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ள முடியும் அதற்கான மன வலிமையும் உடல் வலிமையும் நானே தருவேன் இப்போது நீ கொஞ்சமாக கஷ்டப்பட்டு கொண்டால் நீ நினைத்து பார்க்க முடியாத வாழ்வை நிச்சயமாய் வாழ்வாய் விழிகளில் பார்வை இருக்கும்போதே போதே விளக்கை ஏற்றிக்கொள் கைகளில் வலிமை இருக்கும்போதே போதே கடமையை முடித்துவிடு கால்களில் சக்தி இருக்கும் போதே பயணத்தை தொடங்கிவிடு உன் மனதில் தைரியம் இருக்கும் போதே எல்லா சோதனைகளையும் வென்றுவிடு அவற்றில் இருந்து வெளியே வந்துவிடு எதற்காகவும் அஞ்சாதே யாருடைய வார்த்தைகளுக்காகவும் கலங்கி போவாதே உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் அப்பா என்றும் நான் இருக்கிறேன் இவ்வுலகில் இன்பமும் துன்பமும் நிலையற்றவை கண்மணி இருப்பது நாளை மாறிவிடும் இன்று நடக்கும் நிகழ்வுகளை கண்டு கொண்டு இது காலத்தை விடாதே தாமதமாகிறது இப்படியே காலங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது என்று நொந்து போகாதே தரமானது எப்போதும் தாமதமாகத்தான் கிடைக்கும் ஒன்றை தெரிந்து நீ பலருக்கு முன் உதாரணமாக வாழும்படி செய்யும்படி செய்ய போகிறேன் ஆயிரம் கரங்களுக்கு நீ உதவும்படி நான் உன்னை உயர்த்தப் போகிறேன் இத்தகைய உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்வதற்காகவே இப்பொழுது இந்த சாதனைகள் சோதனைகள் என்று சகித்து கொண்டு இருக்கிறாய் ஆனால் நீ கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை நிச்சயம் நீ சோதனைகளை வென்று சாதனைகளை புரிவாய் உன்னை சுற்றி உள்ளவர்களை பார்த்து நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம் நான் இருக்கின்றேன் நான் பார்த்து கொள்கின்றேன் நல்லதே நினைக்கும் உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும் நாம் இருக்க வயமேன் ஓம் நம சிவாயிய போட்சிவம் ஓம் சிவாய நமக